வணக்கம் Live Chennai.com viewers. நமது தமிழ்நாட்டில் பசுமை வாய்ந்த 5 மாவட்டங்கள் என்னென்ன இருக்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. ஐந்தாவதாக தமிழ்நாட்டில் பசுமை வாய்ந்த மாவட்டம் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் மாவட்டம் தொழில்துறை வளர்ச்சியில் முன்னிலை வகிப்பதோடு பசுமை வளங்களிலும் தனித்தன்மை கொண்டது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள வால்பாறை, ஆனைமலை பகுதிகள் பசுமை மற்றும் பல்லுயிர் செழிப்பை வழங்குகின்றன. மேலும் இங்குள்ள நொய்யல் ஆறு, சிறுவாணி ஆறு மற்றும் பல ஆறுகள் கோயம்புத்தூரின் பசுமை வளர்ச்சிக்கு முக்கிய ஆதாரமாக உள்ளன. நான்காவதாக தமிழ்நாட்டில் பசுமை வாய்ந்த மாவட்டம் திருநெல்வேலி. திருநெல்வேலி மாவட்டம் தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு பசுமை வளம் நிரம்பிய மாவட்டமாகும். இங்குள்ள மலைகள், ஆறுகள், நீர்நிலைகள் மற்றும் பசுமை பரப்புகளால் சுற்றுச்சூழல் செழிப்பாக உள்ளது. மேலும் இங்குள்ள தாமிரபரணி ஆறு மாவட்டத்தின் முக்கிய நீர்வளமாகவும் பசுமை வளர்ச்சிக்கு ஆதாரமாகவும் உள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் மரம் நடும் திட்டமானது பசுமை வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுகிறது. மூன்றாவதாக நமது தமிழ்நாட்டில் பசுமை வாய்ந்த மாவட்டம் நாமக்கல். நாமக்கல் மாவட்டம் இயற்கை வளங்களை மேம்படுத்தும் முயற்சிகளில் முன்னிலை வகிக்கும் ஒரு முக்கிய மாவட்டமாக திகழ்கிறது. இங்குள்ள கொல்லிமலையில் பல்வேறு மருத்துவ மூலிகைகள் உள்ளது. மரக்கன்று நடும் திட்டங்கள் செயல்படுத்தி இந்த மாவட்டத்தின் பசுமை பரப்பை அதிகரிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரண்டாவதாக தமிழ்நாட்டில் பசுமை வாய்ந்த மாவட்டம் திண்டுக்கல். திண்டுக்கல் மாவட்டம் தமிழ்நாட்டின் பசுமை வளம் கொண்ட முக்கிய மாவட்டங்களில் ஒன்றாகும். ஊசிப்பாறை, அலையாத்தி காடுகள் போன்றவை பசுமை மற்றும் சுற்றுலா வளமாக விளங்குகின்றன. இங்குள்ள சிறுமலை, அழகர் மலை போன்ற பகுதிகள் பசுமை காடுகளால் சூழப்பட்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு முக்கிய பங்காற்றுகிறது. முதலாவதாக தமிழ்நாட்டில் பசுமை வாய்ந்த மாவட்டம் நீலகிரி. நீலகிரி மாவட்டம் தமிழ்நாட்டின் பசுமை வாய்ந்த மலைகளால் சூழப்பட்ட ஒரு அழகிய இயற்கை வளம் கொண்ட பகுதியாகும். நீலகிரி மலைத்தொடர் பசுமை மலைகளால் சூழப்பட்டு குளிர்ந்த காலநிலையை தருகிறது. யானை, புலி, நீலகிரி வரையாடு, சாம்பல் வாத்து மற்றும் பல அரிய வகை உயிரினங்கள் இங்கு வாழ்கின்றன. மேலும் இது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு பகுதியாக உள்ளது. இந்த பதிவில் நாம் பார்த்த இந்த 5 மாவட்டங்களை பற்றிய உங்களது கருத்துக்களை நமது கருத்து பக்கத்தில் தெரிவிக்கவும். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.